ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா உங்களை மாதிரி சமீப காலத்துல வந்து அதிகபட்சமான அவதிகள் பட்ட ராசி யாரும் கிடையாது. திரும்பிய பக்கமெல்லாம் அடி. இந்த பத்தாம் இடத்துல இருந்து சனி செஞ்சாரு பாருங்க, உங்களை கொஞ்சம் நஞ்சமா செஞ்சாரு. வேலையில போனா அங்க பிரச்சனை, வியாபாரத்துல போனா அங்க பிரச்சனை, ஒரு தொழிலை ஆரம்பிக்க போறோம் அங்க பிரச்சனை, எங்க போனாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. மனசு நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, வருமானம் இல்லை, ஏதாகிலும் ஒரு குறைபாடு இருந்துகிட்டே இருக்கு. எப்படா இந்த நிலை மாறும், நம்ம வாழ்க்கையில் நல்ல நிலை வராதா, ஒரு பெரிய புலம்பல் இருந்துச்சு உங்ககிட்ட. பத்தாம் இடத்து சனி நிறைய பேரை ரிஷபராசினரை புலம்ப வைத்து விட்டார். ஒரு உச்சத்தில் இருந்தவர்களை கூட பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறக்கி தலைக்குனிவை ஏற்படுத்தினார். நான் என்னுடைய ஜோதிட அனுபவத்துல நிறைய பார்த்துக்கிட்டு வரேன். கடந்த பத்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்த காலத்தில் நிறைய பேருக்கு வேலை பறி போயிருக்கு, நிறைய பேருக்கு எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு. இருந்த வேலையே நிலைக்குமா நிலைக்காதான்ற கேள்வி வேற பல பேருக்கு இருக்கு. என்ன காரணம்னா உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்ற பலன்களை வழங்கிடக்கூடிய சனி பகவான். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அவர் சிவபெருமானை கூட விட்டு வச்சது கிடையாதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில சந்திர பகவான் உச்சமடைகிறார், சிவபெருமானை பத்தி சொல்றேன். சிவபெருமானுக்கு ஏழரை சனிக்குரிய காலகட்டம் வருதுங்க. சிவபெருமானுக்கு இவரை எல்லாம் போற்றி வணங்கிடக்கூடியவர், இவரை உருவாக்கி வைத்தவர், இந்த பணிகளை செய்வதற்காக இவரை உருவாக்கி வைத்தது சிவபகவான் தான். அந்த சிவபெருமானுக்கு ஏழரை சனிக்குரிய காலகட்டம் வருது. அவருக்கு ஒரு சோதனை பண்ணி பார்க்க ஆசை வருது. இவன் நம்மளை என்ன பண்ணிட போறான் அப்படின்னு ஒரு குகைக்குள்ள போறாரு. குகையை மூடிக்கிறாரு, தியானத்துல உட்கார்றாரு. தியானத்தை முடிஞ்சு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவர் கண்ணை விழிக்கிறாரு. நம்முடைய காலகட்டம் ஏழரை வருடம் என்பது வேற, அவருடைய காலகட்டங்கள் ஒரு ஏழரை நொடியில போயிடலாம், புரியுதுங்களா? வினாடியில போயிடும். கண்ணை விழிக்கிறாரு, குகைக்கு உள்ளே வெளியில வராரு. வெளியில வரும் பார்த்தீங்கன்னா வாசல்ல வந்து நிற்கிறாரு சனீஸ்வரன். அப்போ அவர் சிவபெருமான் கேட்கிறாரு, உன்னை என்னால் பிடிக்க முடிந்ததா? உன்னை என்னால் பிடிக்க முடிந்ததா? என்னையா உன் வேலை அப்படின்னு கேட்கிறார். அப்ப சொல்றாரு, ஐயனே, நான் உங்களை பிடித்த காலகட்டத்தினால்தான் நீங்கள் தனிமைப்படுத்திக் கொண்டு உலக பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருந்தீங்க.
அந்த காலம் இந்த நொடி முடிந்தது. முடிந்த பிறகுதான் நீங்க வெளியில வரீங்க. இதை யார் வெற்றி பெற்றது, யார் கடமை சரியாக செய்தது என்பதை தாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் சொல்றார். அப்பதான் சிவபெருமானுக்கே பொறி தட்டுது, இவன் வேலையை ஒழுங்காக தான் செஞ்சிருக்கான், நாம தான் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த காலகட்டத்தில் அவருடைய பணிகளும் மிக சரியாக இருக்கு, மிக சரியாக செய்துட்டு வராரு. உடனே என்ன பண்றாருன்னா, இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பட்டத்தை சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டத்தை கொடுத்து அருளுகிறார். அதான் சனீஸ்வரனாக மாற்றம் பெறுகிறார் சனி பகவான். அந்த காலகட்டம் முதல் சனி என்றாலே ஒரு நடுக்கம் ஒவ்வொருவருக்குமே இருந்தே தீரும். ஏன்னா எல்லாவற்றுக்கும் மேல இன்னொரு விஷயம் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். ஒரு இரண்டே கால் நாள் மட்டும் ஒரு கிரகம் சந்திராஷ்டமம் ஆகுது, சந்திர பகவான். அந்த இரண்டே கால் நாள் மட்டுமே நம்மை போட்டு புரட்டி எடுத்து போகுது. சந்திராஷ்டம நாளில் போட்டு புரட்டி எடுத்தது, அது பிறகு மாறுது, நிலைமை மாறுது. இப்படி ஒவ்வொரு கிரகமும் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கேற்ப பலன்களை குறைந்த காலத்தில் வழங்குவதால் பெரிய வலிகள் நமக்கு கிடையாது. ஆனால் சனீஸ்வர பகவானுடைய காலகட்டம் என்பது இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசிக்குள்ள சஞ்சரிப்பது. இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசிக்குள் சஞ்சரித்து பலன்களை அவர் வழங்குகின்ற போது அது கெடுபலன்களாக இருந்தால் மிக அதிகபட்சமான கெடுபலன்களாக இருக்கும். யோகமான பலன்களாக இருந்தால் அதிகபட்சம் யோகமான பலன்களாக இருக்கும். அப்படித்தான் பத்தாம் இடத்துல சஞ்சரிச்சு அவர் தான் உங்களுக்கு ஜீவனாதிபதி, ஜீவனத்துக்கு காரணமே அவர் தான். புரியுதுங்களா? அவர் பத்தாம் இடத்துல சஞ்சரித்த போது உங்களுடைய உத்தியோகத்தில் நிறைய சங்கடங்களை ஏற்படுத்தியிருப்பார், வியாபாரத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தியிருப்பார், வருமானத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தியிருப்பார். எல்லாமே நீங்கள் செய்த கர்ம வினை. என்னது? எல்லாமே நீங்கள் செய்த கர்ம வினை. என்ன செய்திருக்கீங்களோ அதற்கேற்ற பலனை அவர் கொடுத்திருக்கார். புரியுங்களா? இப்போதான் ஒரு மூச்சு விடக்கூடிய அளவிற்கு இந்த சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கின்ற சனி பெயர்ச்சி உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் சனி பகவான். ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குங்க உங்களுக்கு. இப்போ மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். பொதுவா லாப சனியில் யோகங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கும், வருமானம் அதிகரித்துக் கொண்டிருக்கும். ஒரு தொழிற்சாலை சொந்தமா இருக்கு உங்களுக்கு, மூடி வச்சிருக்கீங்க, இப்ப திறப்பு விழா மறுபடியும் பண்ணுவீங்க, மறுபடியும் இயந்திரங்கள் ஓடும். ஒரு தொழிலை முடக்கி வச்சிருக்கீங்க, தொழில் மீண்டும் இயங்கும். புரியுதுங்களா? ஒரு உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கும். இப்போ பொருளாதார நெருக்கடி அந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். இந்த போற இடம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடுங்க அது. ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். புரியுதுங்களா? உங்களுக்கு கௌரவத்தையும் செல்வாக்கையும் அந்தஸ்தையும் பொருளாதார நிலையில் உயர்வினையும் கொடுத்திடக்கூடிய இடத்திற்கு சஞ்சரிக்க போகிறார் சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் லாப சனியாக. நல்லா புரிஞ்சுக்கணும், லாப சனியாக. இந்த இடத்துல எதுக்காக இதை அழுத்தி சொல்றேன்னா, பணம் வருங்க. எப்படி பணம் வரும்? கணக்கு இல்லாம பணம் வரும். இப்படி சொல்ல கணக்கு இல்லாம பணம் வரும், ஆதாயம் வரும், சந்தோஷம் இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது சந்தோஷத்துக்குரிய இடம், புரியுதுங்களா? இந்த பெரியவர்களால் ஆதாயம் அடையக்கூடிய மூத்த சகோதரர்களால், புரியுதுங்களா? இளைய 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 அப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கு, புரியுங்களா? எல்லாமே கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சுகம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். இன்னொரு பார்வை நீங்க பார்க்கணும். என்னன்னா, இந்த பார்வையில சஞ்சரிச்சிட்டாரு, இனிமேல் நமக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த நேரத்துல அவருடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு. இப்போ ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்னா, பெண்ணாகட்டும் ஆணாகட்டும், ஒரு பாதையில போயிட்டு இருக்கும்போது அங்கதான் பார்வை பூரா போயிட்டு இருக்கும். வருமானம் வருமானம் வருமானம், உழைப்பு உழைப்பு உழைப்பு. அப்படி செய்கின்ற போது என்ன ஆகுன்னா, நம்முடைய உடல்நிலையில் கொஞ்சம் சங்கடம் ஏற்படும். ஏன்னா அவருடைய மூன்றாம் பார்வை உங்க ராசிக்கு, நல்லா புரிஞ்சுக்கிங்க, அது கணக்கு போட்டு பாருங்க. உங்க ராசிக்கு சனி பகவானின் மூன்றாம் பார்வை உங்க ராசிக்கு. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமா இருங்க. பணத்தை மட்டும் தாங்க பார்க்க முடியும். இப்போ பணத்தை பார்க்கலாம், பிரச்சனை இல்லாம இருக்கலாம். சொந்த நலனில், உடல் நலனில் பிரச்சனை ஏற்படலாம், புரியுதுங்களா? அதை கவனமா இருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஏழாம் பார்வை, அவருடைய சனி பகவான் ஏழாம் பார்வை எங்க விழுதுன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பொதுவாக சனி பகவான் பார்க்கின்ற இடம் கெடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ரொம்ப எச்சரிக்கையா ரொம்ப பொறுப்போடு நீங்க இருக்கணும்னா உங்க பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கணும். சொத்துகளில் கவனமாக இருக்கணும். வாங்கி வச்ச சொத்துகள் இருப்பாங்க, அதை கம்பி கட்டி வச்சுக்கணும், இல்லை பட்டா போட்டு வச்சுக்கணும், எல்லாத்தையும் உஷாரா வச்சுக்கணும், புரியுதுங்களா? இன்னொரு விஷயம், அஞ்சாம் இடத்தை வந்து காதல் ஸ்தானம் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அந்த இடத்துல பார்க்குறாரு. தப்பி தவறி கூட நீங்க அப்படி ஒரு விஷயத்துக்குள்ள போனீங்கன்னா, சின்ன பிள்ளையா இருந்தா போயிடலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த பிள்ளைகளை கூட காதல் கை கூடாது. சனி ஆச்சே, சும்மா இருப்பாரா? அங்க ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பாரு. நீங்க வயசான ஆளா இருந்தா, இல்லை பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வயதான இருந்தா உங்களுக்கும் உணர்வுகள் வரும். அந்த கிரகம் அந்த உணர்வை ஏற்படுத்தும். கொஞ்சம் அங்க அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா அது மிகப்பெரிய நெகட்டிவாக உங்களுக்கு மாற்றம் பெற்றுவிடும். புரிஞ்சுக்கணும், எப்படி நெகட்டிவாக மாறிடும். அதனால்தான் அவமானம், இழப்பு, சோதனை, பிரச்சனை என்று சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இப்ப இதை ஏன் நம்ம சொல்றோம்னா, இந்த நிலையினை அவர் ஏற்படுத்துவாரு, இந்த வாய்ப்பு உங்களுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். எச்சரிக்கை இல்லாம போயிட்டீங்க, அதனுடைய வலைக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா பெரிய அளவுல நீங்க சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இன்னொரு விஷயம், அவருடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு. இந்த எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம்.
மறைவு ஸ்தானம். புரியுங்களா? அப்போ லாபம் வந்துகிட்டு இருக்கும், அதுல குறையே இருக்காது. லாபம் வந்துகிட்டு இருக்கும், பணம் வந்துட்டு இருக்கும், செல்வாக்கு இருக்கும். அந்த செல்வாக்கு பணம் வருகின்ற போது ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மனுஷன் பண்ண தப்பு இருக்குங்களா? தன்னை கவனித்துக் கொள்ளாதது, தன்னுடைய சுகத்தின் மீது அதிகபட்சமாக நாட்டம் எடுத்துக் கொள்வது, பாதை தவறுவது என்பதெல்லாம் இருக்கும். இங்க என்னன்னா அந்த எட்டாம் இடத்துக்கு சனியுடைய பார்வை வருது. அப்போ உடல்நிலையில் சங்கடத்தை ஏற்படுத்தணும். எட்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால முதல்ல ராசியை பார்த்துட்டாரு, இப்ப எட்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. உடல்நிலையில் சங்கடத்தை ஏற்படுத்தணும். உடல்நிலையில் சங்கடத்தை ஏற்படுத்தவில்லையா? நல்லா புரிஞ்சுங்க, சங்கடத்தை ஏற்படுத்தவில்லையா? உங்களுடைய செயல்களால், உங்களுடைய தவறான செய்கைகளால், தவறான வழியினால் நீங்கள் அவமானப்பட நேரிடும். அப்போ திரும்ப திரும்ப எச்சரிக்கை, பணம் வருது எச்சரிக்கையா இருங்க, புதுசா சொத்து வாங்குங்க. சனி பகவான் கொடுக்கின்ற சொத்துகள் நிலைக்கும் என்பது பழமொழி. புரியுங்களா? புதுசா சொத்து வாங்குங்க, எதிர்காலத்தை பத்தி யோசனை பண்ணுங்க. இப்ப சந்தோஷம், பாதை தவறுதல், இது எதிர்பார்ப்பு எல்லாம் போயிட்டுன்னு வச்சுங்களேன், உங்க வாழ்க்கையே போயிடும். அது சனி பகவானே அந்த வேலையை செஞ்சு முடிப்பார். இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலகட்டம். இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி மேலே முன்னேறி செல்வது உங்களுடைய கையில் தான் இருக்கு. அதற்குரிய வழிகாட்டுறது தான் இது. மீண்டும் அடுத்த பதிவில் விரிவாக சந்திக்கிறேன். சின்ன சின்ன பிரச்சனை வருகின்ற போது சனீஸ்வர வழிபாட்டை கையில் எடுக்க, ஒரு முறையா திருநள்ளாறு போயிட்டு வாங்க. தொடர்ந்து சனீஸ்வர வழிபாடு, சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபமேற்றி சனீஸ்வரை வழிபடுவது என்பது உங்களுக்கு சங்கடத்தை போக்கும். மீண்டும் சந்திப்போம்.
ரிஷபராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி, சனி மாற்றம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. கடினமான உழைப்பதற்குண்டான களம் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நீண்ட தூரங்களுக்கு பயணம் செய்து உங்களை நீங்கள் யாரென்று தெளிவுபடுத்திக் கொள்ளுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். அந்நியர்கள், யாரென்று தெரியாதவர்கள், சொந்தத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார அபிவிருத்திகளை சேர்த்து கொள்ளுகிற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக இந்த சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சியினால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் மீனத்தில் இருந்து கொண்டு மூன்றாவது பார்வையாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் நான் சுத்தமாகத்தான் இருப்பேன், சுத்தத்தை கடைப்பிடிப்பேன், நல்லா குளிப்பேன், நேரத்துக்கு குளிப்பேன், ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி குளிப்பேன், உடம்பை நல்லா பார்த்துக்குவேன், என்ன சாப்பிடணுமோ சாப்பிட வேண்டிய நேரத்தில் அதை கனகச்சிதமாக சாப்பிடுவேன், நல்லா மென்று உண்டு மகிழணும், இந்த லேட் நைட்டில் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும், அதுலேயும் நான்வெஜ் சாப்பிட்ற நான்வெஜ் பிரியர்கள் லேட் நைட்டில் சாப்பிட்றத ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் விட்டுட்டா கூட நல்லது. இப்படிப்பட்ட அமைப்புகளிலே இந்த சனி பகவானை பொறுத்தளவு உடல் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம்.
ஏற்கனவே கழுத்து வலி, முதுகு வலி, இந்த முகத்தில் பிம்பிள்ஸ் வரக்கூடியவங்க, இப்படிப்பட்ட இந்த தலைமுடி உதிர்றவங்க, இப்படிப்பட்டவங்கெல்லாம் கூட இந்த குளிக்கிற போது ரொம்ப கெமிக்கல் சார்ந்த பொருட்களை பயன்படுத்துவதை இந்த இரண்டரை ஆண்டுகள் தவிர்ப்பது ஒரு பக்கத்தில் உங்களுக்கு நல்ல மருத்துவமாக அமையும். இயற்கையோடு ஒன்றி போக கற்றுக்கொள்ளுங்கள். ரிஷபத்தில் பிறந்தவர்கள் இயற்கை உணவு சாப்பிட்றது, இயற்கையாக வாழ்கிறது இப்படிங்கிறத நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உடல் நலத்தில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். கண்டிப்பாக இந்த சனி மாற்றத்திற்கு பிற்பாடு பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் அங்கிருந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக உங்களிடத்தை பார்த்தார். பொருளாதாரத்தில் எந்த விதமான பெரிய சிக்கல் பிக்கல்களும் இல்லை. அதற்கு தகுந்தபடியாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி மாற்றம் என்பது பதினோராம் இடத்திற்கு வருகின்ற காரணத்தால் மூன்றாறு பதினொன்றில் சனி செவ்வாய் வீற்றிருக்க முடிசூடா சக்கரவர்த்தி என்று சொல்லப்படுகின்ற வார்த்தைகளுக்கு ஒப்ப மிகச் சிறப்பாக உங்களுடைய பொருளாதார முன்னேற்றங்கள், அபிவிருத்திகள் சிறப்பாக அமைவதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் வாங்கின கடனை கட்டிட முடியும். கண்டிப்பாக சொந்த வீடு, சொந்த வாகனம் இப்படிங்கிறதுல ரொம்ப பிரமாதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். நிலம் வாங்கி வச்சுருக்கேன் சார், ஒரு வீடு கட்டணும் சார், எப்போ சார் கட்ட ஆரம்பிக்கிறது? இந்த சனி பகவான் பயிற்சி பயிற்சிக்கு பின்னாடி நீங்கள் கட்டாயம் பாருங்கள், நிறைய பேர் தெற்கு பார்த்த வீட்டு கட்டி குடியேற போகிறீங்க, நிறைய பேர் பால் காய்ச்ச போகிறீங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு. பொதுவாகவே ரிஷபத்தில் பிறந்தவர்கள் தெற்கு நோக்கிய மனை, தெற்கு பார்த்து தலைவாசல் இப்படியெல்லாம் இருந்து வீட்டை கட்டி குடியேறினீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு நூறு சதவிகிதம் பரிகாரத்திற்கு ஒப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்குங்கிறதுனால கண்டிப்பாக இந்த சனி மாற்றத்திற்கு பின்னாடி நிறைய பேர்களுக்கு வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள், கௌரவம், சுகம், அந்தஸ்து, உடலாலும் உள்ளத்தாலும் மகிழுகின்ற வாய்ப்புகள், மற்றவர்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் புகழை தக்க வச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் நிறைய வர்றதை நீங்கள் பார்க்கலாம். கூடவே பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக சில பேர் ரொம்ப அக்கறை எடுக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளுக்காக நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வரும். படித்து முடிச்சிட்டான் சார், இப்போ மேல் படிப்புக்கு வெளிநாடுகளுக்கு போகணும்னு ஆசைப்படுறான் பையன், பேங்கில் லோன் போட்டிருக்கேன், கையில் இருந்த காசெல்லாம் கொடுத்து கொடுத்து முடிச்சாச்சு, இப்படியெல்லாம் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு பிள்ளைகளுக்காக பிள்ளைகளின் வருங்காலம் கருதி அவர்களுக்கு நீங்கள் நிறைய முதலீடுகள் பண்ணுறது, செலவு செய்கிறது. அப்படி இல்லை இப்போமே நீங்கள் ஒரு நாற்பது வயசு மனிதனாக இருந்தால் வருங்காலத்தில் இந்த நிலத்தை வாங்கி வச்சா என் பையனுக்கு உதவும், என் பொண்ணுக்கு உதவும், இப்படிங்கிற திட்டங்களோடு சேமித்த பணத்தை முதலீடுகள் செய்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் இருப்பதை பார்க்கலாம். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது குல தெய்வ வழிபாடுன்னு சொல்கிறது உண்டு. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த சனி மாற்றத்திற்கு பிற்பாடு வருகின்ற பொழுதுகளிலே குலதெய்வன் கோயிலுக்கு போகிறது, அங்கே போய் ஏதாவது பெயிண்ட் அடித்தேன், டைல்ஸ் போட்டு கொடுத்தேன், கேட்டு போட்டு கொடுத்தேன், கைங்கரியங்கள் பண்ணேன், உழவார பணி பண்ணேன், இப்படிப்பட்ட எண்ணங்களோடு உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டில் நீங்கள் மிக உன்னதமாக ஈடுபாட்டோடு நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த சனி மாற்றத்திற்கு பின்னாடி அற்புதம் நிகழும். அப்படியானால் நீங்கள் அடிக்கடி உங்கள் ஊர் பக்கம் போகணும், உங்கள் உங்கள் பிரதேசத்தை சுற்றி பார்க்கணும், இப்படிங்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடியது பெற்றோர்கள், முன்னோர்கள் சேர்த்து வைத்த காசு, பணம், சொத்து, சுகம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட ரொம்ப சிறப்பானது ஒரு நல்ல வாழ்க்கை அமைப்புகள், முன்னேற்றங்கள் நிறைய இருக்கும். அதே போல் அப்பா அப்பா அம்மாட்டிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய பொருளாதாரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். இதே போல் இந்த சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால சில பேர்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்துட்டு போகும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, எல்லாம் சரியாக தான் போகுது, ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், கடைசியில் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடணும் கடவுளே இப்படின்னு கோயிலில் போய் சாமியை கும்பிடுகிற மாதிரி எல்லாம் சிறப்பாக இருக்கிறது, கண்ணுக்கு முன்னாடி ஒழுங்காக இருக்குது, இருந்தாலும் மனசுக்குள்ளே பயமாக இருக்குது. காரணம், எட்டாம் இடத்தை சனீஸ்வர பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். எட்டாம் இடம் என்றாலே ஆயுள் பாக்கியம், ஆயுள் காரகன் என்றாலே சனீஸ்வர பகவான். அப்போ அவருடைய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கின்ற காரணத்தால் அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ இதுவரைக்கும் மருந்து மாத்திரை, நோய் நொடிகள், கஷ்டங்கள் என்று உழம்பி கொண்ட புலம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது அதில் ஒரு விடுதலை கிடைக்கும். கண்டிப்பாக நோய்களிலிருந்து மீண்டெழுந்து வரக்கூடிய வாய்ப்புகள் தெளிவாகவே இருக்கும். அதை குறிப்பாக சொல்ல போகிறோம்னா, இந்த முட்டி வலிச்சது, கால் வலிச்சது, ஆப்ரேஷன் பண்ண, இந்த கழிவு உறுப்புக்கள் என்று சொல்லக்கூடிய துவார வியாதிகளில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன், இவைகளில் கூட ஒரு நல்ல மாற்றம் கிடைத்தது, இப்படியெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த சனி பகவானுடைய மாற்றம் என்பது உங்களுக்கு மிகச்சிறப்பை கொடுக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகிறார். அது கூட ஒரு இரண்டு மாதங்களுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி வியாழகிரகமும் பெயர்ச்சி பெற்று உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் வந்து அமருவார். இதே போல் இந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த எட்டாம் இடத்தை சனியும் பார்க்கின்றார், குருவும் பார்க்கின்றார். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களிடமிருந்து வந்திருக்கக்கூடிய பயம் கலந்த சிந்தனைகள் முடிஞ்சு போகும், பதட்டம் போயிடும். இந்த வேலை இல்லாமல் படிச்சுட்டு வீட்டில் உட்காந்து கஷ்டப்பட்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு உழம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இதே போல் இந்த சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு பதவிகளிலே முன்னேற்றம், இடமாற்றங்கள், தூரத்து பயணங்கள், புதியதொரு வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி பெறுகின்ற வாய்ப்புகள், பொருளாதார அபிவிருத்திகள், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, eighteenth May two thousand twenty ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ராகு பகவானும் அங்கிருந்து இடப்பெயர்ச்சியாகி பின்னோக்கி பயணம் செய்து அவர் கும்பத்தில் வந்து அமர்கின்ற போது இதே குரு பகவான் மிதுனத்திலிருந்து கொண்டு கும்பத்தை பார்க்கின்றார். அங்கு ராகு இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாமல் இருந்த ரிஷபத்தில் பிறந்த பெண்மணிகளுக்கு திடீரென்று கருத்தரிக்கின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல பிள்ளை பேறு பெற்றுக்கொண்டு நல்ல சந்தோஷமாக வாழுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி துவங்கினதிலிருந்தே வரிசையாக நடக்கக்கூடிய அத்தனை செய்திகளும் சம்பவங்களும் மிக இனிமையாக சந்தோஷமாக வெற்றிகரமாக நடக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இயற்கையோடு இணைந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோயிலாக இருந்தாலும் காலையில் வெள்ளனை எந்திரிச்சு ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு கொஞ்சம் கோயில் வாசலை போய் மிதித்து இல்லை ஒரு போய் கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிக சிறப்பானதொரு முன்னேற்றங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி மாற்றத்திற்கு பின்னாடி கண்டினியூவாக ஒவ்வொரு மாற்றங்களிலும் நல்லா இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.